வணக்கம். இது கடலை புண்ணாக்கு. கடலை புண்ணாக்கு வந்து சுமார் ஒரு 150 கிலோ நெருக்கி புண்ணாக்கு வகைகள் வந்து வாங்கியிருக்கோம். மிளகாய் செடிக்கு வேருக்கு அணைக்கிறதுக்காக. இது ஒரு பார்ட்டு தான் இருக்குது. இனி ஒரு 6 நாளைக்கு வந்து அமைக்கணும். இனி ரூமுக்கு பக்கத்தில் வர்றதுக்கு இதை முடித்த உடனே தான் அதை தூக்கிட்டு வரணும். இதை வச்சு வேருக்கு மண் அணைச்சி, அதாவது இதை வச்சுட்டு அதுக்கடுத்து இந்த ஊமத்தங்காய் காயெல்லாம் சேர்ந்து அந்த ஒரு இது மாதிரி இருக்கும். உள்ளே எல்லாமே காய் தான் இருக்கும், காய் பிஞ்சியாக இருக்கும். இது அப்படியே இதையும் வச்சு அப்படியே மண்ணை போட்டு மூடுறது எதற்காகனா, கீழே சத்து கிடைக்கிறதுக்காகவும் அதே நேரத்தில் எறும்புகள் வராமல் இருக்காங்க. ஏன்னா இது காய் எல்லாமே இது ஊமத்தங்காயாக இருந்தது, இது எல்லாமே போட்டு மூடி வைக்கிறதுக்காக. பொதுவாகவே மிளகாய் செடி பூ பூக்கிற நேரத்துலையும் காய் காய்க்கிற நேரத்துலையும் இந்த மாதிரி பூ வர்ற ஸ்டேஜில் வந்து வைப்பாங்க. அதற்காக தான் சிறிது சிறிதாக வைக்க முடியும். ஏன்னா முதல்ல களை எடுத்துட்டு, இந்த களை எடுத்துட்டு இப்படி மண், அதாவது இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த இது இருக்குன்னா கரெக்டாக இந்த இடத்துல வச்சு கொஞ்சமாக வச்சு பிறகு அந்த இதையும் வச்சு பிறகு அதுக்கடுத்து இப்படி மூடி வைக்கணும். முழுசாக மூடி வச்சு நல்லா மண் அணைச்சி வச்சிடணும். எறும்பு வராமல் இருக்கணும். ஏன்னா எறும்பும் அதிகமாக வந்துடும். அதுக்காக தான். ஓகே, வருங்காலத்தில் இந்த மிளகாய் செடியோட வளர்ச்சியை பற்றி தெளிவான, ஏன்னா இப்போ தான் லைட்டாக மொட்டு வந்து மொட்டுகளும் பூக்களும் லைட்டாக வருது. ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருந்தோம். நம்ம 4 பார்ட்டாக வந்து பிரிச்சிருந்தோம். இப்போ தான் இந்த பகுதியில் வந்து வருது. அதற்காக தான். ஓகே, நன்றி, வணக்கம்.